மனிதம்னா என்னன்னா, நான் வாழணும் நீயும். அப்போ மனிதத்தில் எதிரி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வாழணும் நீ வாழக்கூடாது. இந்த சித்தாந்தத்தின் அடிப்படை மதத்தில் தான் இருக்குது. இந்த அடிப்படை சித்தாந்தம் எங்கே இருக்குது? மதத்தில் தான். மதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் கடவுளுக்கு நெருக்கமானவன், நான் விசேஷம் மாட்டேன், உழைக்க மாட்டேன், நீ என்னெல்லாம் உருவம் பேசுகிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க. இருபத்தஞ்சி வருஷம் வண்டியை ஓட்டி பென்ஷன் வாங்கினுக்குருவேன், புரியுதா? இன்றைக்கும் மண்வெட்டி எடுத்து சாக்கடை ஆச்சுன்னா உள்ளே விட்டு கையை எடுத்துட்டு கையை கழுவிப்பேன், மேட்ரு கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இந்த புனிதம் கணிதம்னு சொல்லி ஏமாத்துற கூட்டம் நான் கிடையாது. அங்கேருந்து பிறக்கவே இல்லை நான். அந்த அந்த மாதிரி எனக்கு தெரியக்கூட தெரியாது. ஒரு மனிதன் தூங்குறான் அப்படின்னா அவன் பிளாட்ஃபார்மில் தூங்குறான், பெட்டில் தூங்குறான் இல்லை, தூங்குறான்றதே விசேஷம். புரியுதா என்ன சொல்கிறேன்? சாப்பிட்றான்றதே வித்தியாசம், சாப்பாடு கிடைக்குதுன்றதே விசேஷம். எப்போ தெரியும்? பசியிலும் பட்டினிலும் இருந்தால் தான். இவனுக்கு சாப்பாட்டில் வந்து யார் சொல்கிறான் உனக்கு பாரு இதை சாப்பிடாத சாப்பிடாதுன்னு? தகுதியற்றவன் வந்து பேச முடியுமா பாரு? அவன் அவ்வளோ வசதியாக வாழ்ந்துன்னுக்குறான், அதனால் அவன் இப்படி தான் சொல்லி தருவான் உனக்கு, இதான் சரி அதான் சரி. அங்கே போய் கேட்குறீ, உனக்கு அறிவுக்கு தானே கேட்குறேன் நான். நீ உழைக்கிறவன், உழைச்சி பொழைக்கிறவன், கஷ்டப்படுறவன், உனக்கு ஆற்றலும் சக்தியும் வேணும், நல்ல உணவு உனக்கு வேணும். என்ன பண்ணுகிற பைத்தியம்? கடவுளுக்கு அதுக்கு என்ன சம்மந்தங்குதா உனக்கு? மத திமிரில் என்ன ஆடுற? ஏன்டா க குத்திக்கிறதுனாலையும் தொங்குறதுனாலையும் கடவுளுக்கு உனக்கு எப்படா நெருக்குமா? நீங்கள் அவன் தொங்குனானா பாத்தியா நீ?